வணக்கம். Narumugaiyin Audio Noval. கதையின் பெயர் உன்னை நினைத்து உருகினேன். கதையின் குரலாய் கல்பனா விஜயசேகர். பாகம் இரண்டு. கதைக்கு செல்லலாம். இல்லை பாட்டி, தங்கச்சிக்கு மேரேஜ் செய்துவிட்டு தான் நான் மேரேஜ் பண்ணிக்குவேன் என்று வருண் சொல்லி கொண்டிருக்கும்போதே ஆதித்யா அர்ஜுனின் ஆறடி உயரத்தில் மஞ்சள் நிற வெண்மையில் அகலமான தோள்பட்டையும் அழகான தோற்றமும் ட்ரிம் செய்த தாடியும் ஜெல் வைத்து சீவிய முடியும் கிரே கலர் டிஷர்ட்டும் பிளாக் கலர் ஜீன்ஸும் அணிந்து கொண்டு கம்பீரமாக இருந்தான். கையில் ரோலக்ஸ் வாட்சும் மற்றொரு கையில் காப்பும் அணிந்து கொண்டு கிரேக்க சிலை போல் இருந்தான். கையை பாக்கெட்டில் விட்டுக்கொண்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கொண்டு மாடியிலிருந்து லிஃப்டில் இறங்கி வந்தான். பார்ப்பதற்கே அவ்வளவு அழகாக இருந்தான். அவனுக்கு வயது இருபத்தி ஏழு. ஆதித்யா அர்ஜுன் லண்டனிலிருந்து வந்து ஒன் வீக் ஆகிறது. ஆதி பாட்டியுடன் ரொம்ப க்ளோஸ். பார்ப்பதற்கும் அவங்க பாட்டி மாதிரியே இருப்பான். ஹாய் வருண் என்று சொல்லி ஹக் செய்தான். How are யூடா, how is life என்று கேட்டான் ஆதி. ஃபைன் அண்ட் குட் என்றான் வருண். ஏய் என்னடா ஹிந்தி ஹீரோ மாதிரி ஹேண்ட்ஸமாக இருக்க, ஆளே மாறிட்டியே என்றான் வருண். லைட்டாக தலையை ஆட்டி மென்மையாக சிரித்தான். எல்லாம் எங்க அங்கே பார், ஹேடில் வர பாட்டி மாதிரி அவங்க அழகாக உட்கார்ந்துருக்காங்களே, கிராண்ட்மா ஜெராக்ஸ் தான் என்றான் ஆதி. தாத்தா கூட என் அழகை தான் சொல்வார் என்றார் பாட்டி. ஆரம்பிச்சிட்டிங்களா பாட்டி என்றாள் இசை. ஏய் ஆதி தாத்தா மாதிரி இருடா, பாட்டியை எப்படி ரசிக்கிறாங்க என்றான் வருண். போதும் நிறுத்துடா என்றான் ஆதி. எதுக்கு வர சொல்லி மெசேஜ் அனுப்பின என்றான் Varun. We will go to shopping today என்றான் ஆதி. உடனே ஓகே என்றான் வருண். வாங்க அனைவரும் சாப்பிடலாம் என்றாள் ராதா. ஹாய் வருண், எப்படிடா இருக்கே என்று கேட்டாள் ராதா. நல்லா இருக்கேன் ஆண்டி என்றான் வருண். அப்பா அம்மா தங்கச்சி எப்படி இருக்காங்க என்று கேட்டாள் ராதா. எல்லோரும் நல்லா இருக்காங்க ஆண்டி என்றான் வருண். வருண் வா நீயும் சாப்பிடுவே என்று அழைத்தாள் ராதா. ஹாய் வருண், ஹாய் வருண் அண்ணா என்றாள் இசை. ஹாய் இசை, காலேஜ் எப்படி போகுது என்றான் வருண். ஓகே அண்ணா என்றாள் இசை. பேசிக்கொண்டே அனைவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்தார்கள். கிராண்ட்மா நீங்களும் வாங்க சாப்பிடலாம் என்று அழைத்தான் ஆதி. ஆதி தேவாவை சாப்பிட கூப்பிடு என்றார். பிறகு சாப்பிடுறேன் என்றார் பாட்டி. இங்கே தேவா என்றால் ஆதியின் பிரதர் தேவமித்ரன். இல்லை கிராண்ட்மா நீங்கள் சாப்பிடுங்க, பிபி டேப்லெட் எடுத்துக்கணும், வாங்க கிராண்ட்மா நான் அவனுக்கு கால் பண்ணுறேன் என்றான் ஆதி.
தேவமித்ரனும் சாப்பிட அமர்ந்து கொண்டே ஹாய் எவ்ரி ஒன் என்று சொன்னான். ஹாய் சொன்னார்கள் அனைவரும். ராதா அனைவருக்கும் பரிமாறிக்கொண்டிருந்தாள். என்ன அங்கிள், ஆதிக்கு அலைன்ஸ் பார்க்குறீங்களா என்றான் வருண். என்னடா இப்போ நல்லா தானே போயிட்டு இருந்தது, அதுக்குள்ளே என்னடா என்றான் ஆதி. மேரேஜ் பேச்சு எடுத்தாலே இப்போ வேண்டாம் என்று தான் சொல்கிறான் என்றார் ஏ கே. இப்போ ஜாதகம் பார்க்கலாம் என்று இருக்கிறோம் என்றார் பாட்டி. அழுத்தமாக கிராண்ட்மா என்றான் ஆதி. வருண், நீ அவன்கிட்ட கூட பேசி சம்மதிக்க வைடா என்றார் பாட்டி. பார்த்துக்கலாம் விடுங்க பாட்டி என்றான் வருண். ஆதியும் வருணும் ஷாப்பிங் கிளம்பினார்கள். லம்போகினி கார் வேகமாக வீட்டை விட்டு வெளியே கிளம்பியது. அன்று சண்டே. துளிரும் தென்றலும் மாலுக்கு கிளம்பினார்கள். துளிர் கிரே கலர் டாப்பும் பிளாக் கலர் பேண்ட்டும் போட்டிருந்தாள். மிகவும் அழகாகவும் இருந்தாள். துளிரும் தென்றலும் டூ வீலரில் மாலுக்கு வந்தார்கள். டூ வீலரை பார்க்கிங்கில் பார்க் செய்துவிட்டு பார்க்கிங் என்ட்ரன்ஸுக்கு வந்தார்கள். லம்போகினி கார் திடீரென்று அவர்கள் பக்கத்தில் வந்து நின்றது. சடனாக இருவரும் பயந்து விட்டார்கள். ஆதி, ஸ்லோவாக நிறுத்துடா, அந்த பியூட்டி கேர்ள்ஸ் பயந்துட்டாங்க பார் என்றான் வருண். காரிலிருந்து கார் டோரை ஓப்பன் செய்து கொண்டு ஸ்டைலாக இறங்கினான் ஆதி. அவனை பார்த்து துளிர் முறைத்து விட்டு சென்றாள். பதிலுக்கு ஆதியும் முறைத்தான். வருணும் அவர்கள் இருவரும் முறைத்து கொள்வதை பார்த்து கொண்டே காரிலிருந்து இறங்கினான். திமிர் பிடிச்சவ என்றான் ஆதி. என்னடா பியூட்டி கேர்ள்ஸை முறைக்கிற, சாரி கேட்டு அவங்களை ரசிக்கணும், கைண்டாக பேசுடா என்றான் வருண். எவ்வளவு அழகாக இருக்காங்க அந்த கிரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிற கேர்ள், ரொம்ப அழகாக இருக்கா என்றான் வருண். ஆமாம், நீயும் கிரே ட்ரெஸ் போட்டிருக்க என்றான் வருண். அப்பொழுதுதான் தன்னுடைய ட்ரெஸ்ஸும் துளிருடைய ட்ரெஸ்ஸும் பார் பார்த்தான் ஆதி. உடனே சைட் அடித்தது போதும் வாடா என்றான் ஆதி. என்னடா நீயும் பார்க்க மாட்ட, என்னையும் பார்க்க விட மாட்ட. ஏய் மச்சி, இதையெல்லாம் பார்த்து ரசிக்கணும் என்றான் வருண். நிறுத்துடா என்றான் ஆதி. ஜென்ஸ் செக்ஷனுக்கு சென்று பிராண்டு ட்ரெஸ்ஸை பார்க்க சென்றார்கள். துளிர், அந்த கிரே ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறவன் ஹேண்ட்ஸமாக இருக்கான், ஆனால் முறைக்கிறான் என்றாள் தென்றல். செய்கிற தப்பையும் செய்துவிட்டு முறைக்கிறான், பணத்திமிர் என்றாள் துளிர். ஆமாண்டி, அவனும் அவன் காரையும் பார்த்தாலே தெரியுது பணக்காரன் என்று என்றாள் தென்றல். இருவரும் பேசிக்கொண்டே லேடிஸ் செக்ஷனுக்கு ட்ரெஸ் எடுக்க சென்றார்கள். வருணும் ஆதியும் ஷாப்பிங் முடித்துவிட்டு மாலில் ஹாலுக்கு வந்தார்கள். அந்த மாலின் ஹாலில் நடுவில் அழகான சீனரிஸ் மவுண்டன் வித் ஸ்னோவுடன் த்ரீ டி ஷேப்பில் மிக அழகாக இருந்தது. அந்த அதை கண்ட வருண், ஏய் மச்சி, அழகான சீனரிஸ்டா, நீ அங்கே போய் நில்லுடா, நான் உன்னை ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் என்றான் வருண். ஆதியும் ஜீன்ஸ் பாக்கெட்டில் கையை விட்டுக்கொண்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கொண்டு அந்த அழகான சீனரிஸ் முன் ஸ்டைலாக நின்றான். என்னடா இவ்வளவு ஹேண்ட்ஸமாக இருக்கே, எனக்கே சைட் அடிக்க தோணுது என்றான் வருண். இதையெல்லாம் கவனிக்காமல் துளிர் சீனரிஸ்க்கு பக்கத்தில் கொஞ்சம் பேக் சைடில் இருந்த கைவினைப் பொருட்களை பார்த்து ரசித்து கொண்டு நின்றிருந்தாள். வருண் ஆதியை ஃபோட்டோ எடுத்தான். ரெண்டு மூன்று ஸ்டில் எடுத்தான். பின் இருவரும் செல்ஃபி எடுத்தனர். அந்த ஃபோட்டோவை பார்த்ததும் வருண் அதிர்ந்தே போனான். அந்த ஃபோட்டோ அவ்வளவு தத்ரூபமாக அழகாக இருந்தது. ஆதியும் துளிரும் ரியல் கப்புள்ஸ் மாதிரி இருந்தார்கள். Wow, what a coincidence, dress கூட சேமாக இருக்கே, மேட் ஃபார் ஈச் அதர் என்று மனதில் நினைத்து கொண்டான். ஃபோட்டோவை பார்த்தால் ஆதி திட்டுவான் என்று நினைத்தான். போனை கொடுடா, ஃபோட்டோவை பார்க்கலாம் என்றான் ஆதி. இருடா, அப்புறம் கொடுக்கிறேன் என்றான் வருண். இந்த ஐஃபோன் ஆதியுடையது. அந்த மொபைலில் உள்ள ஃபோட்டோவை தன் மொபைலுக்கு சென்ட் செய்துவிட்டு வேறு சிலவற்றையும் ஃபோட்டோ எடுத்தான் வருண். ஷாப்பிங் முடித்துவிட்டு துளிரும் தென்றலும் இருவரும் மாலில் உள்ள ஃபுட் கோர்ட்டுக்கு வந்தார்கள். பீஸாவும் ஐஸ்கிரீமும் ஆர்டர் செய்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஆதியும் வருணும் ஃபுட் கோர்ட்டுக்கு வந்தார்கள். துளிர் அவர்களை கவனிக்காமல் ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு வந்தாள். எதிர்பாராமல் ஆதியின் மீது மோதி ஏய் என்று கத்தினான் ஆதி. சாரி சாரி என்றாள் துளிர். ஐஸ்கிரீம் அனைத்தையும் அவன் டிஷர்ட்டிலும் இவள் டாப்பிலும் தான் இருந்தது. அவன் உடனே ஸ்டூப்பிட், அறிவில்லை, கண்ணை எங்கே வச்சிருக்க என்று கோபமாக திட்டினான். ச்சே, இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் என்றான் ஆதி. அவன் கோபத்தை கண்டு அவள் மிகவும் பயந்தாள். சாரி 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 சார் என்றாள் துளிர். அக்கா, நீ எதுக்கு இவ்வளவு பயப்படுற, அதான் சாரி சொல்லிட்டேல்ல என்றாள் தென்றல். சாரி சொல்லிவிட்டா சரியாயிடுமா என்று கத்தினான், முறைத்தான். துளிர் உடனே சொன்னாள், நான் வேணா உங்கள் டிஷர்ட்டை வாஷ் பண்ணி கொடுக்கிறேன் என்றாள். ஒன்றும் வேண்டாம், இப்படி என் மீது மோதிரியே, எங்கே போனாலும் பின்னாடியே வர்றியே என்றான் ஆதி. சார், நாங்கள் தான் ஃபஸ்ட்டு மாலுக்கு வந்தோம், பிறகு தான் நீங்கள் வந்தீங்க. இந்த ஃபுட் கோர்ட்டுக்கும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தோம், பிறகு தான் நீங்கள் வந்தீர்கள் என்றாள் துளிர். நானா மோதினேன்? நீங்கள் தான் என் மீது மோதினீங்க. என் ட்ரெஸ் மேலே கூட ஐஸ்கிரீம் இருக்குது. ஏதோ போனால் போகுதுன்னு சாரி கேட்டால் நீங்களும் என்னை திட்டுறீங்க என்றாள் துளிர். அவளை முறைத்துவிட்டு இனிமேல் என் கண்ணெதிரே வராதே என்று சொல்லிவிட்டு வாஷ்ரூம் சென்று ட்ரெஸ் சேஞ்ச் செய்து new dress light orange T shirt போட்டுக்கொண்டு வெளியே வந்தான் ஆதி. இவை அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் வருண். டேய், உனக்கு மனசாட்சியே இல்லையா? அவ்வளவு அழகான பெண் சாரி கேட்கிறாள், அதை ரசிக்கிறதை விட்டுட்டு இப்படி முறைக்கிறியே என்றான் வருண். அவ அலைஞ்சிட்டு மேலே வந்து மோதுறா, அதை ரசிக்கிறதா? இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் என்றான் ஆதி. விடுடா இதை என்றான் வருண். அதற்குள் துளிர் அவள் உடையையும் போய் சேஞ்ச் செய்து கொண்டு வந்தாள். லைட் ஆரஞ்சு டாப் போட்டு கொண்டு வந்தாள்.
இதை பார்த்த வருண், என்னடா நடக்குது இங்கே என்று கேட்டான். முன்பே அவங்களை உனக்கு தெரியுமா, ஏதோ நடக்குதுடா என்றான் வருண். இரண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுறீங்க, ஃபஸ்ட்டு கிரே கலர் போட்டிருந்தீங்க, இப்போ ஆரஞ்சு கலர் என்றான் வருண். வாயை மூடுடா என்று கோபமாக திட்டினான். எரித்துவிடும் பார்வை பார்த்தான் ஆதி. ஆதிக்கு பெண்களே பிடிக்காது. ஏனென்றால் அவன் காலேஜ் படிக்கும் பொழுது காலேஜில் ஆண் அழகனாக இருந்தான். இவனை நிறைய பெண்கள் சைட் அடித்தார்கள், நிறைய பெண்கள் ப்ரப்போஸ் பண்ணாங்க, வலிய நிறைய பெண்கள் பேசினார்கள். இவர்களை இவன் அவாய்ட் பண்ணுவான். லண்டனில் படிக்கும் பொழுது நிறைய பெண்கள் பேச ட்ரை பண்ணுவாங்க. இவன் பெண்கள் பக்கமே செல்ல மாட்டான். என்னடி அவன் அப்படி திட்டுறான், அவன் மேலேயும் தப்பு இருக்குது, பண திமிருடி என்றாள் தென்றல். அதாண்டி எனக்கும் புரியல, ரெண்டு பேரும் சேமாக ட்ரெஸ் போட்டிருக்கீங்க என்றாள் தென்றல். எனக்கும் புரியலடி, ஆச்சரியமாக உள்ளது என்றாள் துளிர். இதை அம்மா கிட்ட சொல்லாதே, அம்மா மிகவும் கஷ்டப்படுவாள் என்றாள் துளிர். சரி என்றாள் தென்றல். வீட்டிற்கு வந்தார்கள். ஆதியும் வருணும் செகண்ட் ஃப்ளோரில் முழுவதும் ஆதியுடையது. அதில் bedroom, office room, dressing room, gym அனைத்துமே அனைத்து வசதிகளுடனும் இருந்தது. கூடவே இசையும் தேவாவும் செகண்ட் ஃப்ளோர் வந்தார்கள். அவர்கள் வாங்கி வந்த ட்ரெஸ்ஸை எடுத்து பார்த்தார்கள். அண்ணா ஏன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கிறே என்றாள் இசை. அண்ணனும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள், நானும் நோக்கினேன் அவளை என்றாள் கிண்டலாக வருண். ஏய் வாயை மூடுடா என்றான் ஆதி. என்ன ஆச்சு வருண் என்றான் தேவா. ஆதி என்னை திட்டாதே, நான் சீரியஸாக கேட்குறேன், நீயும் திங்க் பண்ணி பாரு. அது எப்படிடா நீயும் கிரே ட்ரெஸ் அவளும் கிரே ட்ரெஸ். ஓகே அதை விடுடா. அகைன் நீயும் orange, that girl also wear orange dress என்றான் வருண். ஐயோ தலையை பிச்சுக்கும் போல இருக்கு, என்னதான் நடக்குது சொல்லு வருண் என்றான் தேவமித்ரன். ஆடு நடக்குது மாடு நடக்குது போடா போய் என்றான் ஆதி. கூல் ப்ரோ கூல் என்றான் தேவா. நடந்த அனைத்தையும் தேவமித்ரனிடம் சொன்னான் வருண். தேவா நீ மிஸ் பண்ணிட்ட, அந்த சீனை நீ பார்த்துருக்கணுமே என்றான் வருண். அவளும் அவ மூஞ்சியும் நினைத்தாலே கடுப்பாக இருக்கு என்றான் ஆதி. ஏதோ சம்திங் சம்திங் என்று சொல்லிவிட்டு இசை நகர்ந்தாள். நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றான் ஆதி. ஓகே நாங்கள் கார்டன் போகிறோம் என்றான் வருண். வருணும் தேவாவும் லிஃப்டில் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்தார்கள். கீழே ஹாலில் பாட்டி சோஃபாவில் அமர்ந்திருந்தார். அவரை பார்த்து ஹாய் பாட்டி என்றான். என்ன பாட்டி ஷூட்டிங்காக வெயிட் பண்ணுறீங்களா, எந்த ஹேட் என்றான் வருண் குறும்பாக. என்னடா கிண்டல் பண்ணுறியா என்று பாட்டி கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ஆஃபீஸிலிருந்து வந்தார் ஏகே. என்ன பேசிகிட்டு இருக்கிற என்றான் ஏகே. இல்லை அங்கிள், சாப்பிட்டீங்களா என்று பாட்டியிடம் கேட்டேன் என்றான் வருண். ஈவினிங்கில் என்ன சாப்பிட்றது என்றார் ஏகே. ஓ அதுக்குள்ளே ஈவினிங் ஆயிடுதா என்றான் வருண். ஏகே சிரித்துக்கொண்டே அவர் ரூமுக்கு சென்றார்.
இவர்கள் கார்டன் வந்தார்கள். என்னடா வருண், ஏதோ சொல்ல கூப்பிட்டு வந்த மாதிரி இருக்கு என்றான் தேவா. ஆமாண்டா, இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது என்றே தெரியல, அதான் உன்கிட்ட சொல்லலாம் என்றான் வருண். அப்படி என்னடா சீக்ரெட், ஏதோ சர் சர்ப்ரைஸ் மாதிரி இருக்கு, சொல்லுடா சீக்கிரம், எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கு என்றான் தேவா. என்னை பேச விடுடா என்று சொல்லிக்கொண்டே ஃபோ மொபைலில் உள்ள ஃபோட்டோவை காண்பித்தான். அந்த ஃபோட்டோவில் ஆதியும் துளிரும் அவ்வளவு அழகாக இருந்தார்கள். சூப்பர் கப்புள், ஏ யாரா இந்த பொண்ணு, ஆதியை இது மாதிரி நம்பவே முடியலடா என்றான் தேவா. போடா, உங்கள் அண்ணனாவது பொண்ணை பார்க்குறதாவது, அவன்தான் முற்றும் துறந்தவனாயிற்றே என்றான் வருண். எப்படிடா இந்த ஃபோட்டோ என்றான் தேவா. நீ வேறடா, ஆதி சீனியர்ஸ்க்கு ஃப்ரண்ட்டில் நின்றுட்டு இருந்தான், அந்த பொண்ணு பேக் சைடில் நின்று கொண்டிருந்தா என்றான் வருண். ஓ, அந்த பொண்ணு இவங்க தானா என்றான் தேவா. ஆமாண்டா, இதை பார்த்தா ஆதி கடுப்பாயிடுவான், ஆல்ரெடி கோபமாக இருக்கான், இப்போ இதை பார்த்தா எப்படி எடுத்துக்கொள்வான்னு தெரியாது என்றான் வருண். அவன் மொபைலில் இந்த ஃபோட்டோ இருக்குதுடா, எப்படியாவது ரிமூவ் பண்ணணும் என்று என்ன செய்வதென்று தெரியவில்லை என்றான் வருண். இந்த ஃபோட்டோவில் ப்ரோவும் அந்த கேர்ளும் ரொம்ப அழகாக இருக்காங்க. செல்ஃபியில் மூணு பேருமே அழகாக இருக்கீங்க. என்னடா எதனா பிக்னிக் போனீங்களா என்றான் தேவா. மால் தான் போனோம் என்றான் வருண். இப்போ என்ன பண்ணுறதுடா என்றான் வருண். விடு, பார்த்து கொள்ளலாம் என்றான் தேவா. இரவு ஒன்பது மணி. ஏகே ஆதிக்கு கால் பண்ணினார். அதை பார்த்துவிட்டு ஏன் இவ்வளவு நேரத்துக்கு நமக்கு கால் பண்ணுறார் என்று நினைத்து கொண்டு ஃபோனை அட்டன் பண்ணான். இதில் யாருடைய கேரக்டர் உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்று கமெண்ட் பண்ணுங்கள். மூன்றாம் பாகம் அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம்.